வணக்கம், உங்கள் காந்தி. இப்போ நம்ம வந்து ஜாபர்கான் பேட்டை அன்ன புஷ்பம் காய்கறி அங்காடியில் இருக்கோம். நிஜமாவேங்க இன்றைக்கி தான் ரெட் அலர்ட்டு. அதாவது பொங்கல் புயல் ஏதாவது சொல்லியிருக்காங்க. பெண்கள் அப்படின்னு ஒரு உச்சரிச்சா அப்படி தான் வருது. ஆனால் நிஜமாகவே இன்றைக்கி வந்து மக்கள் கூட்டமே இல்லைங்க. எல்லா கடையிலும் எல்லா பொருளும் கிடைக்குதுங்க. அன்றைக்கி வந்து பேக்கரி ஒரு பொருள் கிடையாது, பழைய பொருள் எல்லாத்தையும் விற்றுட்டான் அன்றைக்கி பேக்கரியில் இருந்த. அதே மாதிரி பால் கடையில் எல்லா பாலும் காலி ஆயிடுச்சு. காய்கறி கடையில் ஒரு காய்கறி கிடையாது. அது ஒரு 10 நாள் முன்னாடி இதே ரெட் அலர்ட்டை கொடுத்து மாதிரி 10-15 நாள் இருக்கும். அப்போ ரெட் அலர்ட் கொடுத்தாங்க. அப்போ வந்து ஒரு கடையில் ஒரு பொருள் கிடையாது. ஏன்னா மக்கள் அவ்வளோ முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி எல்லா கடையிலையும் எல்லா பொருளும் இருக்குது. நம்ம அன்ன புஷ்பம் வந்து ஃப்ரெஷ்ஷாக காய்கறி கொடுப்பாங்க எப்பயுமே. எல்லா வகையான கீரையும் இருக்கும், எல்லா வகையான காய்கறிகளும் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் நம்ம ஜாபர்கான் பேட்டை. அது இல்லாமல் பக்கத்துலேயே பழக்கடை வச்சுருக்காங்க, அதே அன்ன புஷ்பம். ரெண்டாவது ஃபாஸ்ட் ஃபுட் வச்சுருக்காங்க. அது மாதிரி நிறையா அந்த அன்ன புஷ்பத்தில் நிறையா பிரான்ச் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் இவர் தான் வந்து பார்த்துக்கிறாரு. விடிய காலையில் ஒரு 3 மணிக்கே இங்கே பார்க்கலாம். ஏன்னா காலையில் 3 மணிக்கு இந்த கோயம்பேடு போயிட்டு 4 மணிக்கெலாம் இங்கே வந்து சரக்கு போட்டு சுத்தமான நல்ல தரமான காய்கறிகள்லாம் இங்கே கிடைக்குது. ரெண்டாவது எல்லா வகையான கீரைகள், முக்கியமாக வந்து உடல் ரீதியாக இருக்கிற கீரைகள், உடலுக்கு சத்தான கீரைகள்லாம் இங்கே கிடைக்கும். இங்கே வந்து பயன்பெறுங்க. நம்ம அன்ன புஷ்பம் வாங்க பார்க்கலாம். நம்ம அன்ன புஷ்பம் காய்கறி கடையை பார்த்தோம். அதை தொடர்ந்து அவங்களோட கடை தான் இதுவும். இங்கே பக்கத்துலேயே அன்ன புஷ்பம் பழக்கடை. நிஜமாகவே எல்லா காய்கறி எல்லா பழங்களும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் எடுத்துக்கிட்டால் எல்லா காய்கறியும், கொய்யா, ஆரஞ்சு, கமலாப்பழம் பாருங்க, எல்லா பழமும் ஃப்ரெஷ்ஷாக நிறையா நல்லா விலை குறைவாக மலிவாக, ரெண்டாவது வந்து தரமாக நெல்லிக்காய், சப்போட்டா, அது மாதிரி நீங்கள் அந்த பாக்ஸில் இருக்கிற பழம்லாம் பார்க்கலாம். அதே மாதிரி இதெல்லாம் உடலுக்கு நல்லதுன்னு சொல்லி எல்லா மக்கள் விரும்பி சாப்பிட்றாங்க. இங்க பாருங்கள், கமலாப்பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, அப்புறம் எல்லா வெரைட்டிஸ் வாழைப்பழங்கள். இது இது அதெல்லாம் கிடையாது, எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. நீங்கள் எந்த வெரைட்டிஸ் வாழைப்பழம் கேட்டாலும் கிடைக்கும். ரெண்டாவது கொய்யா, இது ஸ்வீட் திராட்சை, கமலாப்பழம், இது மாதிரி எல்லா வகையான கடையும் நம்ம அன்ன புஷ்பம் ஜாபர்கான் பேட்டை காய்கறி கடை அவங்களுடைய பிரான்ச் தான் இதுவும். ப்ளஸ் வந்து ஹோட்டலும் வச்சுருக்காங்க, ஃபாஸ்ட் ஃபுட்டும் வச்சுருக்காங்க. அங்கேயும் தரமாக செஞ்சு கொடுக்குறாங்க.